எங்கே சென்று விட்டார்? காணவில்லையே அந்த நண்பர். வாங்க, இனிய புது ரூட்டில் ஆங்கிள் பண்ணுறாரே இந்த அங்கிளு. இது என்னடா வம்பா போச்சு. சாப்பிட்றாரு, திரும்பி கீழே துப்புறாரு. காதல் மயக்கம் என்ன, ஒரு கலக்கம் என்ன? அன்பு நண்பரே, இருக்கிறீர்களா? பணம் மட்டும்தான் தேவை அன்பு நண்பரே. என்ன வேலை இது? எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வயலில் விளைஞ்சி அரிசி நெல் எல்லாம் பார்த்து எவ்வளோ வேலை பார்த்து கஷ்டப்பட்டு கொண்டு வந்து வீட்டில் ஒரு படி அரிசியை போட்டு ஆக்கி உனக்கு தட்டில் சோறு போட்டாக்கா, நீ வாயில் அள்ளி போடுற, ரெண்டு மெல்லு மெல்ற, திரும்பி கீழே துப்பி வேஸ்ட் பண்ணுறியே. அந்த மாதிரி தானே நீ கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிற. வேஸ்ட் பண்ணலாமா? நல்ல அறிவு இருந்தால் யோசனை பண்ணி சிந்தித்து செயல்பட்டு உங்கள் பதிலை கூறுங்கள். நமது அப்பு நண்பரையும் காணவில்லை, எங்கே சென்று விட்டார் போல.